இன்றைய நிரலியில் எழுத்தாளர் பாமா எழுதிய பொன்னுத்தாயி. பொன்னுத்தாயிக்கு வயது 30-32 இருக்கும். நல்ல கட்டுருண்டான பொம்பளை. கல்யாணம் முடிஞ்சு 7-8 வருஷமாச்சு. 7-8 வருஷத்துல வரிசையா 4 பயல்களை பெத்து போட்டா. பொன்னுத்தாயி கருப்புன்னா கருப்பு, அப்படி ஒரு கருப்பு. பார்க்கறதுக்கு நல்லா மூக்கும் முழியுமா இருப்பா. அவ பிள்ளைகளை பார்த்தா அதுக்கும் மேல. எல்லாம் அண்டங்காக்கா குஞ்சிக கணக்கா பியாடியோ பிச்சாடியோன்னு தெருவில் திரியுங்க. ஒன்னொன்னையும் பார்த்தா அவகம்மைய கணக்கா உரசி பொட்டு வைக்கிற நிறம். பொன்னுத்தாயி நல்லா நெடுநெடுன்னு வளர்ந்திருப்பா. வளர்த்திக்கு தக்கன உடம்பு கெட்டு. தெருவில் நடந்து போனான்னா டங்கு டங்குன்னு பூமியே அதிரும். இவ என்ன பொம்பளை கணக்காவா நடக்கிறான்னு மற்ற பொம்பளைக அவளை பத்தி புரணி பேசுவாளுக. பொன்னுத்தாயி பேசினாலும் அப்படித்தான், கணீர் கணீர்னு வெண்கல தொண்டைதான். தெருக்குழாய்க்கு தண்ணிக்கு வந்துட்டாள்னா அவ சத்தம் தெரு கடைசி வரையில கேட்கும். எப்பயும் வெட்டொன்னு துண்டு ரெண்டுன்னு பேசுவா. இதனால பேர்வாதிக்கு பேருக்கு இவளை கண்டா பிடிக்காது. ஊர் நிறையா பேத்துக்கு இவளை பொண்ணுத்தாயின்னு தெரியாது. ஆனா உதடின்னு எல்லாருக்கும் தெரியும். அவளுக்கு உதடு கொஞ்சம் பெருசா இருக்கும். உதடு மட்டுமா பெருசு, அவ வாய் அதை விட பெருசுன்னு சொல்லுவாங்க. மற்ற பொம்பளைக கணக்கா சம்சாரிக்கிட்ட கூலி வேலைக்கு போகாம இவ சுயமா வியாபாரம் செஞ்சு பொழைக்கிறது ரொம்ப பேத்துக்கு பிடிக்கல. பொன்னுத்தாயி படிக்கலைனாலும் பக்கத்துல உள்ள டவுனுக்கு பஸ் ஏறி போய் காய்கறிக பழங்க வாங்கியாந்து தெரு தெருவா வித்து ஜீவனம் நடத்துறா. அவங்க தெருவுல யாருமே இப்படி ஒரு தொழில் செய்யறதில்லை. யாரு என்ன சொன்னாலும் பொன்னுத்தாயி வியாபாரத்தை விடாம செஞ்சுக்கிட்டு தான் இருந்தா. ஒரு நாள் கூட நிறைய தேங்காய் கொண்டாந்து, தேங்காய் தேங்காய் 10 ரூபாய்க்கு 3 வாங்கடியோன்னு தெருவில் கத்திக்கிட்டு போனா பொன்னுத்தாயி. அங்கனக்குள்ள எவளோ வாய் சும்மா இருக்க முடியாம, தோப்புல போய் வாங்கினா காய் 2 ரூபான்னு வாங்கலாம், இவ பெரிய வியாபாரின்னு வந்துட்டா வெக்க கெட்டு போய் சொல்லிட்டு வகையா மாட்டிக்கிட்டா. நான் வம்பு சண்டைக்கு போகமாட்டேன், வந்த சண்டையை விடமாட்டேன். ஆமா, வாங்க பிரியம்னா வாங்கு, இல்லைன்னா சும்மா கெட. வியாபாரம் செய்யறத பத்தி நீ எவடி பேசுறதுக்கு கேட்டுட்டு தெற்கு தெரு பக்கமா வந்துட்டா பொன்னுத்தாயி. அங்க வந்ததும் உடலை தேங்கான்னு சொல்லி விற்கிறத விட்டுட்டு, நான் வேலைக்கு போவேன் போக மாட்டேன், அது என் இஷ்டம், அந்த மக்க என்ன என்னைய பேசுறது, நான் வியாபாரம் செஞ்சா இவளுகளுக்கு இது வழி போலுக்கோ, என்னைய பத்தி எவளாச்சும் அனாவசியமா நாக்கு மேல பல்லு போட்டு பேசுனா நாக்க ஒட்ட அறுத்து போடுவேன் அறுத்து, தெருவே கலங்குற மாதிரி கத்திக்கிட்டு போனா பொன்னுத்தாயி. அவ போனா போக்க பார்த்து யாரும் அவட்ட கூடையில என்ன வியாபாரம்னு கூட கேட்கல. அவ அங்கிட்டு எட்டா கைக்கு போன பிறகுதான் பொம்பளைங்க பேசினாளுங்க. இவ இம்புட்டு ராங்கில பேசிட்டு போறாளே, ஊரை போல ஆளை போல உழைச்சி கஞ்சி குடிச்சா என்ன, என்னமோ மேலக்குடி ஆளு கணக்கா இவளுக்கு என்ன வியாபாரம் கேட்கான், ரொம்ப மணியும் பிடிச்சவ பாத்துக்கோங்க.
முனியம்மா சொல்லிக்கிட்டிருக்கையிலே மேக்காம போன பொன்னுத்தாயி திரும்ப கெளக்காம வரவும் பேச்ச அத்தோட நிப்பாட்டிக்கிட்டா. பொம்பளைக நின்ன லெக்க வந்தவுடனே பொன்னுத்தாயி திரும்பயும் சத்தம் போட்டா. அன்னைக்கு அப்படித்தான் பிரஸ்ல பல்லு பசைய பிதுக்கி வச்சு பல்லு தேய்ச்சதுக்கு பயமக்க மூக்கு மேல விரல வச்சுக்கிட்டு கசுபுசு கசுபுசுன்னு பேசுறாளுங்க. ஏந்துக்கிட்டு நான் வாங்கி தேய்க்கேன், இவளுங்களுக்கு எங்க வலிக்குதுன்னு தெரியலையே. என் துட்டு நான் வாங்கி தேய்க்கேன், இவளுகளுக்கு எங்க வலிக்குதுன்னு தெரியலையே. பொன்னுத்தாயி சொல்லிட்டு அங்கிட்டு போன பிறகு ஆகாசம்பட்டிக்காரி சொன்னா, ஒதட்டுக் கொள்ளு சொல்லிட்டு போறத கேட்டீகளா? இவ பொழைச்ச பொழைப்புக்கு கையிட்டு பல் தேய்க்க மாட்டாளாம். என்னமோ சொன்னது கெனக்காவுல இருக்குது. குடிக்கிறது கூழு தண்ணியாம், குண்டி கழுவுறது மொளகு ரசமாம். உடனே ஆத்தியம்மா சொன்னா, அவ காதுபட எதையும் சொல்லிவிடாத. மதினி கேட்டான்னா உனிய ஆணி வேற அக்கு வேறா பிச்சு போடுவா பிச்சு. அவளை லேசிப்பட்டவன்னு நினைக்காத. தொட்டு தாலி கட்டின புருஷனையே போலீஸ்கிட்ட சொல்லி அடிக்க வச்சவளாக்கும். இந்த போலீஸ் விஷயத்த சொல்லி காட்டாத ஆளு ஊருக்குள்ள இல்ல. இந்த 2 வருஷமா பொன்னுத்தாயி புருஷன் விட்டுட்டு தனியாத்தான் இருக்கா. வியாபாரம் செஞ்சுட்டு கிடைச்ச துட்டுல இத்தினி கொதிக்க வச்சு குடுத்துக்கிட்டு அவகம்மா வீட்டுல படுத்து எந்திரிக்கா. மூக்காண்டிக்கும் இவளுக்கும் கல்யாணம் முடிஞ்ச புதுசுல நாலு பேத்த போல நல்லா இருப்போம்னுதான் இவளும் வாக்கப்பட்டு அவன் கூட போனா. மூக்காண்டி கண்ணங்கரேன்னு இருந்தாலும் மீச மட்டும் துணுக்கா தெரியும். எந்த நேரமும் மீசையை முறுக்கி விட்டுக்கிட்டு இருப்பான். பொழுதனிக்கும் முறுக்கி முறுக்கி மீசையோட ரெண்டு திக்கமும் ஒன்ன குத்தவா என்ன குத்தவான்னு கொம்புக கணக்கா வெடச்சிக்கிட்டு நிற்கும். வாரத்துக்கு 2 நாள் வேலைக்கு போனாம்னா 3 நாள் வீட்டுல நின்னுக்குருவான். ஆனா தினமும் கிளப்பு கடையில திங்கிறது, தவறாது சாயங்காலத்துல கடைகள்ல போய் இட்லி தோசை வடை கிடன்னு தின்னுட்டு ரவிக்கு வீட்லயும் வந்து சோத்த விடமாட்டான். ஓட்டல்களை திங்காட்டி அவனுக்கு தின்ன மாதிரியே இருக்காது. வேலை செஞ்சுட்டு வந்த துட்டை அவனே செலவழிச்சு போடுவான். வேலைக்கு போகாத அன்னைக்கு பொண்ணுத்தாயோட கூலிய அடிச்சு புடிச்சு பிடுங்கிட்டு போயிடுவான். இதுல ஞாயிற்றுக்கிழமையாயிட்டா மாட்டுக்கறி எடுத்தாந்து அவிச்சு மாரியப்ப தேவர்கிட்ட சாராயம் வாங்கி குடிச்சாதான் ஆச்சு. இல்லைன்னா இல்லாத ரகளை பண்ணி பொன்னுத்தாய ஒரு வழி பண்ணி போடுவான். பொன்னுத்தாயி பல்ல கடிச்சுக்கிட்டு சமாளிச்சு பார்த்தா. கல்யாணம் ஆன புதுசுல எப்படியோ அவ சம்பளத்தை கொண்டு காலத்தை ஓட்டினா. பிறகு வரிசையா ஒண்ணுக்கடுத்து 4 பிள்ளைக ஆகவும் வவுத்துக்கு கஞ்சி கிடைக்கிறதே பெரும்பாடா போச்சு. அவளும் கை கெட்டாம வாய் கெட்டாம எத்தனையோ நாள் இருந்து பார்த்தா. பாலு மாடு ஒண்ணு புடிச்சு அதையும் பார்த்துக்கிட்டு பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு காட்டுக்கும் வீட்டுக்கும் வேலை செஞ்சு அவ இளமை தள்ளி போச்சு. இதுல திடீர்னு ஒரு நாள் மூக்காண்டி வீட்டுல நின்ன பால் மாட்டையும் வித்துட்டு காக்காசு அவ கையில கொடுக்கல. அதுல வந்த சண்டையில தான் அடியும் மிதியும் வாங்கிக்கிட்டு ஓடியாந்துட்டா.
புருஷனை விட்டுட்டு வரும்போது கடைசி பைய பால்குடி மறக்காம இருந்தான். அவனை மட்டும் தூக்கிட்டு வந்து நாலஞ்சு மாத்தையில பால்குடியை மறக்கடிச்சிட்டு திரும்பியும் கொண்டு போய் புருஷ வீட்லயே அந்த பயலை விட்டுட்டு வந்துட்டா. இவெல்லாம் ஒரு பொம்பளைதானா? கொஞ்சம் கூட பிள்ளை பாசமே இல்லையா? ஆம்பளை கணக்காவுல மதம் புடிச்சு போய் அலையிறா. எந்த காலத்துல புருஷங்கிட்ட பிள்ளைகளை விட்டுட்டு பொட்டச்சிறுக்கி இப்படி அலைய கண்டோம்? ஊர்ல பல பேரு பலவிதமாய் பேசினாலும் பொன்னுத்தாயி அவ பாட்டுக்கு இருந்தா. பிள்ளைக என்ன எனக்கு மட்டுமா பிள்ளைக? அவன் அக்கிரமத்தை தணிக்கத்தான் வரிசையா பிள்ளைகளை பெற வச்சான். ரெண்டு பிள்ளைக்கு பிறகு கர்ப்பத்தடை செய்யலாம்னு போனதுக்கு விடமாட்டேன்னு வம்பு பண்ணி கூட்டியாந்தான். இப்ப அவனே வச்சு வளர்த்து பார்க்கட்டும். இப்படி தனக்குத்தானே சொல்லிக்கிட்டா பொன்னுத்தாயி. மூக்காண்டிதான் குஞ்சானும் நஞ்சானுமாக நாலு பயல்களையும் வச்சுக்கிட்டு சீரழிகிறான். பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு ஒரு நாள் பொன்னுத்தாயிய வழியில மடக்கி, ஏய் வீட்டுக்கு வாத்தான்னு கூப்பிட்டான். உனக்கும் எனக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. இருந்ததெல்லாம் 2 வருஷத்துக்கு முன்னாலேயே முடிஞ்சு போச்சு. உங்கூட இனி வந்து வாழ எனக்கு பிடிக்கல சொல்லிட்டு மேல நடந்தா பொன்னுத்தாயி. ஒரு பொட்டச்சிறுக்கி ஆம்பளைய பார்த்து சேர்ந்து வாழ பிடிக்கலன்னு சொல்ற? அத்தா கொள்ளு, நீ எல்லாம் ஒரு பொம்பளைதானா? பெத்த பிள்ளைகளை வேகாரிக்கு விட்டுட்டு விவசாரியா திரியிற நாய். பதிலுக்கு மூக்காண்டியும் கத்துனான். நான் எப்படியும் திரிஞ்சிட்டு போறேன், அதை கேட்க நீ யாரு? பிள்ளைகளை என்ன நீ இல்லாம நான் பெத்துக்கிட்டேன்? வச்சு வளர்த்துப்பாரு, அப்ப தெரியும். பொண்ணுத்தாயும் கோவமா கத்துனான். மூக்காண்டிக்கு வந்த வெலத்துக்கு அளவே இல்லை. கோவத்தோட கத்துனான். வாய மூடுடி, அவ உதடும் ஆளும் பாரு. வேற ஒருத்தன்னா உதட்டுக்கே கெட்டியிருக்க மாட்டான், உன்னைய கட்டியிருக்க மாட்டான். நான் பாவம் பார்த்து கட்டுனம் பாரு, என் புத்திய செருப்பால் அடிக்கணும். அடிச்சுக்கோ, செருப்பு மட்டும் இல்ல விளக்கு மாத்தையும் கொண்டு சேர்த்து அடிச்சுக்கோ, துப்பு கெட்ட பைய. அப்ப கூட உனக்கு புத்தி வராது. துப்பு களைச்சிட்டு போனவளை பிடிக்க இழுத்து தலைமையத்தை பிடிச்சிக்கிட்டு மூஞ்சிலேயே நாலஞ்சு அறை அடிச்சான். அடிச்சுக்கிட்டே அவளை இழுத்துக்கிட்டு போனான். செத்த நேரம் கையை காலை போட்டு உதறிட்டு போன பொன்னுத்தாயி திமிரிக்கிட்டு அவன் கையை பிடிச்சி பல்ல பதிய கடிச்சு வச்சுட்டா. கடிபட்ட வலியோடு பொன்னுத்தாயி அடிவகுத்துல பார்த்து ஓங்கி ஒரு எத்து எத்துனான். வலி தாங்க மாட்டாம பொன்னுத்தாயி அலறிட்டே அந்தானிக்க பக்கத்துல இருந்த உரலு மேல போய் விழுந்தா. மண்டை உடைஞ்சு ரத்தமா ஊத்துது. சீலை துணிமணி பூரா ரத்தக்காடுதான். இதுக்கு பிறகு அவ கத்தல கதறல, ஒரு வசவு கூட வையல. அப்படியே ரத்தம் சொட்ட சொட்ட தெக்காம ஓடினான். ஏய் போய் புடிப்பா, வயக்காட்டு சம ஓடுறா, போய் கிணத்துல கிணத்துல உளுந்து உசுர மாச்சிக்க போறா, அவ போற வேகத்தை பார்த்தா அப்படித்தான் தெரியுது. கூட்டத்துல இருந்து யாரோ கத்தி சொன்னாங்க. போய் தொலையட்டும், கழுதையை தூக்கி புதைச்சிட்டு வேற கல்யாணம் செஞ்சுட்டு போறேன். இவ போயிட்டா என்ன வேற பொம்பளையே இல்லையா உலகத்துல? மூக்காண்டி ரொம்ப திமிரா சொன்னான். பொண்ணுத்தாயோட அம்மா தலைவிரி கோலமா அலறிக்கிட்டே ஓடினான். இதுக்குள்ள ஊரே திரண்டு வந்துருச்சு. ஆம்பளையும் பொம்பளையுமா பொன்னுத்தாயி பின்னால ஓடினாங்க. கொஞ்ச தொலைவு ஓடிட்டு கொஞ்சம் பேர் திரும்பிட்டாங்க. ஆனா இவங்க நினைச்சபடி பொன்னுத்தாயி எந்த கிணத்துலயும் உழுகல. வரப்பு காட்டு வழியா குறுக்க ஓடி போய் பஞ்சாயத்து ஊர்ல இருந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா.
ரத்தம் சொட்ட சொட்ட வந்து நின்ன பொன்னுத்தாயிய பார்த்ததும் ஸ்டேஷனுக்கு முன்னால ஏகப்பட்ட கூட்டம். போலீசு அவளை கூட்டிட்டு போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சாங்க. எசமா, என் புருஷன் சதா என்னைய இம்சிக்கிறான்னு இந்த 2 வருஷமா அவனை விட்டு பிரிஞ்சு என் பாட்டுக்கு தனியா இருக்கேன். இன்னைக்கு வந்து எங்கூட தகராறு செஞ்சு அடிச்சு என் மண்டையை உடைச்சு போட்டான். நீங்க தான் எசமா இதை கேட்டு கொடுக்கணும் சொல்லிக்கிட்டே மூஞ்சில வழிஞ்ச ரத்தத்தை சீலையில தொடச்சா. அவ நின்ன லக்கம் பூரா ரத்தம்தான். அவ ஊரு தெருவு பேரு கீரெல்லாம் விசாரிச்சுக்கிட்டு அவளை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போச் சொன்னாரு. அதுக்குள்ள அவ அம்மையும் அங்க வந்துட்டா. பொன்னுத்தாயி அம்மையை கூப்பிட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனா. எந்த சாமி செஞ்ச புண்ணியமோ அந்த போலீஸ்காரன் அக்கா தங்கச்சி கூட பிறந்தவன் பிறந்தவன் போலுக்கோ உடனே 2 போலீஸ்காரனுங்களை அனுப்பி மூக்காண்டிய புடிச்சிட்டு வந்துட்டாரு. பொன்னுத்தாயும் அதுக்குள்ள போய் தலையில மருந்து வச்சு கெட்டிக்கிட்டு வந்தா. மூக்காண்டிய ஸ்டேஷனுக்குள்ள வச்சு டமார் டமார்னு அடி பிதுக்கி எடுத்துட்டாங்க. அடிச்சு அவனை உள்ள தள்ளிட்டு பொன்னுத்தாயி கிட்ட கேட்டாரு, நீ என்னம்மா சொல்ற? 2 நாள் உன் புருஷனை உள்ள வச்சு புத்திமதி சொல்லி அனுப்பி வைக்கேன், சேர்ந்து வாழ்றியா? இடையில ஏதாச்சும் இடைஞ்சல் பண்ணுனாம்னா உடனே வந்து சொல்லு. எசமா, நீங்க அந்த ஆளை என்னன்னாலும் செய்யுங்க, அந்த ஆளு கூட வாழ மாட்டேன். நான் இம்புட்டு நாளா பட்டது போதும், என் பாட்டுக்கு தனியா இருந்து இருக்கிற நாளை ஓட்டிட்டு போறேன் சொல்லிட்டு அவ அம்மைய கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டா. மூக்காண்டிய 2 மிரட்டு மிரட்டிட்டு அடுத்த நாள் விட்டுட்டாங்க. இதுக்குள்ள பொன்னுத்தாயி போலீஸ் ஸ்டேஷன் போய் புருஷன் அடி வாங்கி கொடுத்தது ஊரெல்லாம் பரவிடுச்சு. பொன்னுத்தாயை பத்தி பல பேர் பலவிதமா பேசினாங்க. என்ன இருந்தாலும் தொட்டு தாலி கட்டின புருஷனை போய் போலீஸ்ல சொல்லி கொடுத்து அடி வாங்க வைக்காம அறிவு கெட்ட முண்டையால இருக்கா ஆத்தியம்மா சொன்னா. சீ, அப்படி சொல்லாத, அந்த புள்ளையும் தான் எம்புட்டு நாளைக்கு பொறுத்துக்கிட்டு இருப்பா. இவனை அடிச்ச அடியெல்லாம் அவ வாங்கல. இப்படியாப்பட்ட கல் நெஞ்சக்கார பயல்களை எல்லாம் போலீஸ்ல தான் புடிச்சு கொடுக்கணும்க்கா. அப்பத்தான் மத்த பயல்களும் மணியம் பண்ணாம இருப்பானுங்க குருவம்மா சொன்னான். அப்ப நீ சொல்றத பார்த்தா புருஷன் அடிச்சாம்னா பொண்டாட்டியும் அவனை அடிக்கணுங்கிற அப்படியா? இது நல்ல சோழிதான். இந்த போலீஸ்காரன் வந்து எத்தனை நாளைக்கு இவளை தாங்கிருவான்? போலீஸ்காரனுங்களை கூட இப்ப நம்பக்கூடாது பாத்துக்க. அது சரி, எங்கெங்க போனாலும் கடைசியில புருஷன்கிட்ட தான் வந்தாகணும். அப்போ மப்ப பிதிக்கிற மாட்டான் ஆத்தியம்மா கேட்டா. இவளுக பேசிட்டு இருந்ததை கேட்டுக்கிட்டு இருந்த கனியம்மா சொன்னா, அவதான் அவனை விட்டுட்டு இந்த 2 வருஷமா தனியாத்தானே இருக்கா. இவன் சும்மா கிடைக்க வேண்டியது தானே. இடையில கூப்பிட்டு பார்த்தான், வரலன்னுட்டா. இப்ப இவனாத்தானே வந்து அடாவடி செஞ்சான். இஷ்டப்படலைன்னா விட்டுட்டு இருக்க வேண்டியது தானே. அவன் என்ன இவளை வச்சு வாழணும்னா கூப்பிடுறான்னு பார்த்தா 4 பிள்ளைகளை வச்சுக்கிட்டு பயலுக்கு பாடுபட்டு போட்டு வளர்க்க முடியல. அதான் எப்படியாச்சும் சண்டைக்கு இழுத்து பிள்ளைகளை இவட்ட தள்ளி விட்டுறலான்னு பார்க்கான் குருவம்மா சொல்லவும் கனியம்மா உடனே சொன்னான், அவனும் தான் எம்புட்டு நாளைக்கு ஒத்த கட்டையா கிடப்பான். பொம்பளையாச்சும் இருந்துருவா, ஆம்பளைக்கு இருக்க முடியுமா? பொம்பளைங்க இப்படி பேசிட்டு இருக்கையில ஆம்பளைங்க அவனுங்க பேசிக்கிட்டானுங்க. இவன் ஒரு ஆம்பளையா, சரியான பொட்டப்பைய. போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் புருஷனை அடிவாங்க வச்சவளை இன்னும் உசுரோட விட்டுட்டு பார்த்துக்கிட்டு இருக்கானே வெறும்பையன். நானா இருந்தா அங்கன ஸ்டேஷன்லயே வச்சு அவ சங்க நெரிச்சு கொன்றிருப்பேன் வேகமாகச் சொன்னான் குப்புசாமி. அட நீ ஒண்ணுப்பா, பொம்பளைய கொல்றது பெரிய காரியமா என்ன? ஆரம்பத்திலேயே ரெண்டு தட்டி தட்டி வைக்கிறத விட்டுட்டு இப்ப அவஸ்தைப்படுறான். ஒரு பொம்பளைய அடக்க மாட்டாதவனெல்லாம் என்னையா ஆம்பளை? இவனுக்கு மீச ஒரு கேடு. கோவிந்தன் சொல்லிட்டு சிரிச்சான். ஆம்பளைங்க இப்படி காரி துப்பவும் மூக்கனாண்டிக்கு ரோஷம் பொத்துக்கிட்டு வந்துச்சு. அவனும் பல்ல கடிச்சிட்டு என்னடா செய்யறதுன்னு தெற்கையும் வடக்கையுமா திரிஞ்சான். பிறகு ஒரு முடிவோட பொன்னுத்தாயி வீட்டுக்கு போய் அவங்க ஐயனை கூப்பிட்டு, உங்க மக இனி எக்களத்திலையும் கூப்பிட்டு வாச்சி வாழப் போறதில்லை. அவ பிள்ளைகளையும் கொண்டாந்து இங்க வச்சுக்கிறட்டும். நான் பேசாம இன்னொருத்திய கட்டிக்கிட்டு எம்பாட்டுக்கு போறேன். அவளால எனக்கு சர்வ கேவலமா இருக்குதுன்னு சொன்னான். பொன்னுத்தாயோட ஐயா பொறுமையா சொன்னாரு, கொஞ்சம் பொறுங்க மாப்பிள்ள, பின்புத்தி பின்புத்திக்கிற மாதிரி அன்னைக்கு என்னமோ மடப்பைய மக ஸ்டேஷனுக்கு போயிட்டா. கொஞ்ச நாள் விடுங்க, நானே நல்லத்தனமா பேசி கூட்டியாந்து விடுறேன். அதெல்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வராது. அவ இனி எனக்கு வேண்டாம். பிள்ளைகளை கொண்டாந்து விடுறேன் அம்புட்டு தான் சொல்லிட்டு மூக்காண்டி போக போனான். இம்புட்டு நேரமும் பேசாம கேட்டுக்கிட்டு இருந்த பொன்னுத்தாயி சொன்னா, பிள்ளைகளை கொண்டாந்து எதுக்கு இங்க விடணுங்கிற? உன் பிள்ளைகளை நீயே வச்சு காப்பாத்து. எனக்கு நீயும் வேண்டாம், உன்னால வந்த பிள்ளைகளும் வேண்டாம். பெத்தவதான் பிள்ளைகளும் வளர்க்கணும்னு சட்டமா என்ன? இங்க கூட்டியாராத. இனி இந்த பக்கமே நீ தலையை காட்டாத சொல்லிட்டேன். ஆமா. மூக்காண்டி ரொம்ப ரோசமா வெளியேறி போயிட்டான். பொண்ணுத்தாயோட அம்மா தான் சத்தம் போட்டு அழுதா. அழுதுகிட்டே சொன்னா, அவன் சொன்னது கணக்கா எவளையாவது கொண்டாந்து வீட்டுல வச்சுக்கிற போறாம்டி. வரவ பிள்ளைகளை படாத பாடு படுத்துவாடி. சொன்னா கேளு. கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு அடிச்சாலும் புடிச்சாலும் அவன் காலடியில கிடக்கிறத விட்டுட்டு இப்படி வந்து கிடக்கிறியே பாதகத்தி. அந்த பிள்ளைகளையாவது கொண்டாந்து இங்க வச்சுக்கிறோம்டி. அழுகையை நிப்பாட்டிட்டு செத்த சும்மா இருமா. பெத்தவனுக்கு பிள்ளைகளை வளர்க்க தெரியாதா என்ன? வளர்த்து பார்க்கட்டுமே. கல்லையும் புள்ளையும் கெட்டிக்கிட்டு இம்புட்டு நாளா நான் பட்டது போதும். பொன்னுத்தாயி சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ளே போய் பிளேடு கத்தியை எடுத்துட்டு வந்தா. வீட்டுக்கு முன்னால இருந்த கோழி கூட்டு மேல உட்கார்ந்துகிட்டு பிளேடு கத்திய கொண்டு அவ போட்டிருந்த தாலி கவுத்தை அறுத்து அதுல கிடந்த தாலியை உருவி எடுத்தா. இதை பார்த்ததும் அவங்க அம்மா கத்துனா, அட பைத்தியக்காரன், என்ன காரியம் செஞ்ச? எடுவட்ட பய மகளே, அப்படி என்ன ஊர் உலகத்துல நடக்காததா நடந்து போச்சு? புருஷன் கட்டின தாலியை எவளாவது அறுத்து போடுவாளா? உன்னைய பெத்ததுக்கு ஒரு அம்மிக்கல்ல பெத்திருக்கலாம். கத்திக்கிட்டே கீழே கிடந்த தாலி கவுத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அழுதா. அவ அழுக சத்தம் கேட்டு அங்கன நாலஞ்சு பேரு கூடிக்கிட்டு பொன்னுத்தாய கண்ட மேனிக்கு வஞ்சாளுக. பொன்னுத்தாயி யாரையும் சட்டை பண்ணல. அவங்க அம்மையை அரட்டனா, ஏமா நீ இப்படி ஒப்பாரி வைக்கத நிப்பாட்டுறியா என்ன? என்ன நடந்து போச்சுன்னு இப்படி ஏழு ஊருக்கு கேட்கும்படியா ஒப்பாரி வைக்க? நான் டவுனுக்கு போயிட்டு வரேன். நீ கம்மாக்கரையில போய் ஆட்டுக்குட்டிக்கு இத்தனை கொழ புடுங்கிட்டு வா, வந்து போடு. அது பாவம் வாயில்லா சீவன், கொலப்பட்டினியா கிடக்குது. தாலிய மடியில வச்சுக்கிட்டு கூடைய எடுத்துக்கிட்டு போயிட்டா பொன்னுத்தாயி. மறுநாள் காலையிலிருந்து ஊர்ச்சாவடிக்கு முன்னால ஒரு சின்ன கடை போட்டு வியாபாரம் செஞ்சா. 10 வருஷமா அவ கழுத்துல கிடந்த தாலி கடை பூரா சாமான் சட்டுகளா நிறைஞ்சி கிடந்துச்சு.